ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம நம்மளோட வாழ்க்கையில அதிர்ஷ்டமே இல்லைன்னு சிலர் வந்து கூறுவாங்க. அப்படி அவங்களோட வாழ்க்கையில அதிர்ஷ்டமே இல்லாமல் இருப்பதற்கு இந்த சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து காரணமா இருக்குமா? ஒன்று, அவங்க முன்னோர் செஞ்ச பாவம், இல்லைன்னா இவங்க இதுக்கு முன்னாடி வாழ்ந்த காலத்துல ஏதாவது பாவங்கள் தவறுகள் வந்து பண்ணியிருப்பாங்க. அதனால கூட அந்த கர்மாக்கள்னால இவங்க வந்து அதிர்ஷ்டமே இல்லாமல் இருக்கலாம். கைவரிக்கு வருகின்ற விஷயங்கள் வந்து வாய்க்கு எட்டாமல் போகும்படியே என்று கூறுவார்கள் அல்லவா, அதனை போல இருக்குமா. எனவே நீங்க இந்த 3 செயலை மட்டும், இந்த 3 தானத்தை மட்டும் நீங்க வாரத்துல ஒரு முறையோ அல்லது மாதத்துல ஒரு முறையாவது நீங்க கட்டாயம் பண்ணி பாருங்க. நீங்க உங்க ஊரு அல்லது உங்களை சுற்றி இருப்பவர்கள் அனைவருமே இவன் தான்டா உலகத்திலே மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிற மாதிரி கூறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்காம். இதை நீங்க தொடர்ச்சியா ஒரு 7 தடவை பண்ணி பாருங்க. இதனால உங்களுக்கு இதனுடைய மாற்றம் வந்து தெரியும். அப்படி நீங்க மட்டும் இதை செஞ்சு வாழ்க்கையில பயன்பெறாம உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பண்ணிட்டு வர சொல்லுங்க. காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தரிடம் அடிக்கடி அறிவுறுத்துறது இந்த ஒன்னே ஒண்ணுதான். நீ மட்டும் எந்த ஒரு காரியத்தையுமே அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீ மட்டும் அதை செய்து நல்லா இருக்கக்கூடாது. உனக்கு தெரிந்தவங்களுக்கும் நீ வந்து கூறணும். இதை கூறுறதுனால அவங்களும் இதை பத்தி தெரிஞ்சுக்கிடுவாங்க. இதனால உனக்கு தான் அவங்க வந்து நீ தான் நல்லா இருக்கணும்னு கூறுவாங்க. அவங்களோட மனதும் குளிர்ச்சி அடையும். அதனால உனக்கு தான் அதனுடைய பெருமையும் அதனுடைய வெற்றியும் உனக்கும் வந்து கிடைக்கும். இதனால நீ தினசரி உனக்கு என்னென்ன தெரிகிறதோ அதை அனைவருக்குமே ஷேர் செய்து நீ பண்றதுனால உன்னோட வாழ்க்கை தான் சிறக்கும். உனக்கு வருகிற கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்துமே விலகும் அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் கூறியிருக்கார். எனவே நீங்களும் உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை உங்களுக்கு அருகில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நபருக்கோ இரண்டு நபருக்காவது நீங்க வந்து கூறுங்க. அப்படி காஞ்சி மகான் கூற சொன்ன அந்த செய்ய சொன்ன அந்த 3 தானங்கள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, முதலாவது பசுமாட்டுக்கு நம்ம வந்து பசுமாட்டை மாதத்துக்கு ஒரு முறையோ வாரத்துக்கு ஒரு முறையோ பார்த்து கோமாத தெய்வம்னு கூறுவாங்க. அந்த கோமாதாவுக்கு உங்களால் முடிந்த சில உதவிகளை வந்து பண்ணணும். வாழைப்பழத்தை வழங்குவதாக இருக்கட்டும், பாசிப்பயிறு கொடுப்பதாக இருக்கட்டும், உங்களால் என்ன கொடுக்க முடியுமோ அதை வந்து கொடுங்க. அது ஒன்று. இரண்டாவது, முடியாதவங்களுக்கு, அதாவது நீங்கள் பயன்படுத்துகிற சட்டைகளை துணிகளை வந்து கொடுக்காம நீங்கள் புதுசாக ஏதாவது சிறிய அளவில் குறைந்த அளவில் கூட நீங்கள் காசை செலவு பண்ணி மாதத்துக்கு ஒரு முறை அல்லது வருடத்துக்கு ஒரு முறை நீங்கள் துணியை வந்து புது துணியை வந்து நீங்கள் தானமாக கொடுக்கணுமா. அப்படி புது துணியை தானமாக கொடுக்கறதுனால உங்களுக்கு மிக பெரிய அளவுக்கு வெற்றி மேலே வெற்றி வந்து கிடைக்குமா. இந்த காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தரிடம் கூறியிருக்கிறார். எனவே தவறாம இந்த ஒரு செயலை வந்து பண்ணுங்க. மூன்றாவதாக நீங்கள் அனைவருமே செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒன்று, பிரம்ம முகூர்த்த வேலையில எழுந்து அரசடி விநாயகர் கோவிலோ அல்லது அருகில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயகருக்கு வழிபாடு பண்ணிட்டு அங்கே இருக்கிற எறும்பு புத்துக்கு நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியும் வெல்லமும் சேர்ந்த உருண்டையை வந்து நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எறும்புக்கு தானமாக கொடுக்கணுமா. இதை மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்க. நீங்கள் தான் உலகத்துல மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக மாறுவீர்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப்.